ஓம் சாந்தி. அவ்யக்த முரளி 11-6-1971. அவ்யக்த பாப்தாதா மதுபன். மூன்று உலகங்களில் பாப்தாதாவின் நெருக்கத்தில் இருக்கக்கூடிய ரத்னங்களின் அடையாளங்கள். இது எத்தகைய குழு? இந்த குழுவை அலங்கரித்து என்னவாக ஆக்கப்பட்டிருக்குது? மாற்றம் அடைந்து மற்றும் சொரூபமாகி சென்று கொண்டிருக்கீங்க இல்லையா? ஆகையினால இவர்களை மாற்றி என்னவாக ஆக்கியிருக்கீங்க? நாம் என்னவாக ஆகியிருக்கிறோம் அப்படிங்கிறத எப்போ சுயம் பார்ப்பீங்களோ அப்பொழுதே பிறரையும் உருவாக்குவீங்க. நாம் ஆன்மீக சேவாதாரிகளாகி சென்று கொண்டிருக்கிறோம் அப்படின்னு இந்த குழு புரிஞ்சிருக்குதா? அனைவரும் தன்னை சேவாதாரி அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டு சேவை ஸ்தானத்துக்கு போயிட்டுருக்கீங்களா, அல்லது அவங்கவுங்க வீட்டுக்கு திரும்பி சென்று கொண்டிருக்கீங்களா? என்ன நினைத்து கொண்டு செல்றீங்க? ஒருவேளை தன்னுடைய லௌகிக குடும்பத்துக்கு போகிறீங்க அப்படின்னா அதை என்னென்னு புரிஞ்சு கொண்டிருக்கீங்க? அதுவும் சேவை ஸ்தானமா அல்லது சென்டர் மட்டும்தான் சேவைக்கான இடமா? ஒருவேளை வீட்டையும் சேவைக்கான இடம் அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா தானாகவே சேவை நடைபெற்றுக்கிட்டே இருக்கும். யார் சேவாதாரியாக இருப்பாங்களோ அவங்களுக்கு ஒவ்வொரு இடத்திலும் சேவை இருக்கும். எங்கு இருந்தாலும் எங்கு சென்றாலும் சேவாதாரிக்கு ஒவ்வொரு நேரம் மற்றும் ஒவ்வொரு இடத்துல சேவைதான் தென்படும் மற்றும் சேவையில் ஈடுபட்டு கொண்டே இருப்பாங்க. வீட்டையும் கூட சேவை ஸ்தானம் அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டு இருப்பாங்க. புத்தியில் சேவை நினைவு இருப்பதனால இந்த நினைவினுடைய சக்தியின் மூலம் கர்ம பந்தனமும் சுலபமாக மற்றும் விரைவாக முடிவடைந்துடும். ஆகினால சேவாதாரி ஆகி செல்றீங்க அப்படின்னா ஒவ்வொரு எண்ணத்திலும் சேவை செய்யணும். ஒரு வினாடி மற்றும் ஒரு எண்ணம் கூட சேவை இல்லாமல் இருக்கக்கூடாது. இத்தகையவர்களையே உண்மையான ஆன்மீக சேவாதாரி அப்படின்னு சொல்லப்படுது. ஆன்மீக சேவாதாரி அப்படின்னா ஆத்ம உணர்வின் மூலம் சேவை செய்ய முடியும். எப்படி கலங்கரை விளக்கம், அதாவது லைட் ஹவுஸ் ஒரு இடத்துல இருந்த வண்ணமாக நாலா பக்கங்களிலும் சேவை செய்யுது. இவ்விதம் யார் சேவாதாரிகளோ அவர்களும் ஒரு இடத்துல இருந்த வண்ணம் எல்லையற்ற சிருஷ்டியின் எல்லையற்ற சேவையில் தொடர்ந்து இருப்பாங்க. ஆகினால லைட் ஹவுஸ் மற்றும் மைட் ஹவுஸ் ஆகி இருக்கீங்களா? இரண்டுமே ஆகி இருக்கீங்களா? அல்லது லைட் ஹவுஸ் ஆகி இருக்கீங்க மற்றும் மைட் ஹவுஸ் இப்பொழுது ஆக வேண்டுமா?
ஞான சொரூபம் லைட் ஹவுஸ் நிலையாகும் மற்றும் யோக யுக்தி நிலை மைட் ஹவுஸ் நிலையாகும். ஆகையினால் அனைவரும் ஞான சொரூப ஆத்மா, யோக சொரூப ஆத்மா ஆகி சென்று கொண்டிருக்கீங்க இல்லையா? இல்லை அப்படின்னா இப்பொழுது ஏதாவது மீதம் இருக்குதா? முழு அலங்காரமும் செஞ்சிட்டீங்களா? குமாரி பருவத்தில் தூய்மை மற்றும் தன்னை சரியான முறையில் அலங்கரிக்கும் பழக்கம் இருக்கு. ஆகையினால இந்த பட்டியலும் கூட முழுமையாக ஞானம் குணங்களின் அலங்காரத்தினால அலங்கரிக்கப்பட்டிருக்கு. அலங்கரித்து கொண்டு சென்று கொண்டிருக்கீங்களா? அல்லது அங்கே, அதாவது சத்தியுகம் சென்ற பிறகு இன்னும் கொஞ்சம் அலங்கரிக்க வேண்டுமா? அனைத்து அஸ்திர சஸ்திரங்களுடன் தயாராகி யுத்த மைதானத்துக்கு சென்று கொண்டிருக்கீங்களா? யார் அஸ்திர சஸ்திரம் கொண்டிருப்பாங்களோ அவங்க எப்பொழுதும் வெற்றியாளர்களாக இருப்பாங்க. சஸ்திரம் எதிரியை முன்னால் வரவிடாது. ஆகினால எதிரி தூரத்தில் இருந்தே பார்த்தவுடன் ஓடிவிடும் வண்ணம் சஸ்திரம், அதாவது ஆயுதம் கொண்டவர்கள் ஆகியிருக்கிறீங்களா? அனைவரும் இவ்வாறு ஆகியிருக்கீங்களா? வரதான பூமியான மதுவனத்தின் பிரபாவத்தில் சொல்லிக் கொண்டிருக்கிறீர்களா? அல்லது அழிவற்ற சஸ்திரம் தரிப்பவங்க மற்றும் அலங்காரம் செய்தவர்களாக தன்னை ஆக்கியிருக்கீங்களா? நாளை கீழே இறங்கிய பிறகும் மனோநிலை இதே உயர்ந்த நிலையில் இருக்குமா? நீங்கள் எங்கு வேண்டுமானாலும் செல்லுங்க. ஆனால் யார் தனக்கு தானே மற்றும் மதுவனத்தின் குழுவுக்கு நடுவில், ஈஸ்வரிய தர்பாருக்கு நடுவில் என்ன உறுதிமொழி செஞ்சிருக்கீங்களோ அது எப்பொழுதும் நிலைத்திருக்கும்படியாக உறுதி செய்யுங்க. இத்தகைய அழிவற்ற முத்திரையை தனக்கு தானே கொடுத்திருக்கீங்களா? நம்பிக்கைக்கு அவசியம் வெற்றி கிடைக்கும் மற்றும் தைரியம் வைப்பவர்களுக்கு பாப்தாதா மற்றும் அனைத்து ஈஸ்வரிய குடும்பத்தின் ஆத்மாக்கள் உதவியாளர்களாக இருப்பாங்க. ஒருவர் எவ்வளவுதான் உங்களுடைய தைரியத்தை அசைப்பதற்கு முயற்சி செஞ்சாலும் உறுதிமொழி என்ன செஞ்சிருக்கீங்களோ அந்த உறுதிமொழியின் சக்தியினால் கொஞ்சம் கூட காலை அசைக்கக்கூடாது. எந்த கால்? இதன் மூலம் நினைவு யாத்திரை செய்கிறீங்க. உலகமே உங்களை அசைக்கட்டும். ஆனால் நீங்கள் முழு உலகத்தின் ஆத்மாக்களை விட சக்திசாலியானவங்க. ஒரு பக்கம் முழு உலகம் இருக்குது, மற்றொரு பக்கம் நீங்கள் ஒருவர் மட்டும் இருக்கீங்க என்றாலும் கூட உங்களுடைய சக்தி சிரேஷ்டமானதாகும்.
ஏன்னா சர்வ சக்திவான் தந்தை உங்களுடைய உதவியாளராக இருக்கிறார். ஆகையினால சிவசக்திகள் என்ற மகிமை இருக்கு. எப்பொழுது சிவன் மற்றும் சக்திகள் ஆகிய இருவருமே துணையாக இருக்கிறாங்களோ அப்போ சிருஷ்டியின் ஆத்மாக்கள் அவங்களுக்கு முன்னால் என்னவாக இருக்கிறாங்க? அநேகர் இருந்த போதிலும் ஒன்று போல் இல்லை. அந்த அளவு நிச்சய புத்தி உடையவராக மற்றும் உறுதிமொழியை கடைபிடிக்கும் தைரியம் கொண்டவர்களாக சென்று கொண்டிருக்கீங்க இல்லையா? நடைமுறையில் சோதனைத்தாள் வரும். தியரி பேப்பர் சுலபமானது. ஒருவருக்கு 7 நாட்கள் பாடம் அளிப்பது, அருங்காட்சியகத்தில் படவிளக்க கண்காட்சியில் புரிய வைப்பது தியரி பேப்பர். ஆனால் செய்முறை தேர்வில் ப்ராக்டிக்கலில் யார் தேர்ச்சி பெறுகிறார்களோ அவங்களே மதிப்புடன் தேர்ச்சி பெற்றவங்க. யார் அவ்வாறு தேர்ச்சி பெறுகிறார்களோ அவர்களே பாப்தாதாவின் அருகில் இருக்கக்கூடிய ரத்தனம். ஆகினால் அருகில் இருப்பதை விரும்புகிறாங்களா அல்லது தொலைவில் இருந்து பார்ப்பது விருப்பமாக இருக்குதா? மதிப்புடன் தேர்ச்சி பெற்றவர் ஆவீர்களா? இதற்கான தைரியம் கொண்டிருக்கீங்க இல்லையா? இந்த தைரியத்தை அழிவற்றதாக ஆக்குவதற்காக ஒரு விஷயத்தை எப்பொழுதும் கவனத்தில் வைக்கணும். எந்த ஒரு தீய சகவாசத்திலும் தன்னை மாட்டிக்கொள்வதற்கு பதிலாக தன்னை காப்பாற்ற வேண்டும். அநேக விதமான கவர்ச்சி சோதனைத்தாள் ரூபத்தில் வரும். ஆனால் கவர்ச்சிக்கப்பட்டுடக்கூடாது. மகிழ்ச்சியானவராகி பரீட்சை அப்படின்னு புரிஞ்சு தேர்ச்சி பெறணும். தீய சகவாசம் அநேக விதமாக இருக்குது. மாயை எண்ணங்களின் ரூபத்தில் கூட தன்னுடைய தொடர்பின் நிறத்தை பூசுவதற்கு முயற்சி செய்யுது. இந்த வீணான எண்ணங்களின் மற்றும் மாயையின் கவர்ச்சிகரமான எண்ணங்களில் ஒருபொழுதும் தோற்றுவிடக்கூடாது. மேலும் பிறகு ஸ்தூல சம்பந்தங்களின் தொடர்பு, அதில் பரிவாரத்தினுடைய சம்பந்தம் மட்டும் இருப்பது கிடையாது. ஆனால் பரிவாரத்தின் கூடவே இன்னும் சில சம்பந்தங்களின் தொடர்பு இருக்குது. தோழினுடைய தொடர்பு கூட சம்பந்தத்தின் தொடர்பு. ஆகையினால எந்த ஒரு உறவினரின் தொடர்பிலும் வரக்கூடாது. எவரது பேச்சு சகவாசத்திலும் வரக்கூடாது. பேச்சின் மூலம் கூட தலைகீழான தொடர்பின் நிறம் பூசப்பட்டிருக்குது. இதிலிருந்தும் தன்னை காப்பாற்ற வேண்டும். மேலும் பிறகு அன்னத்தின் சங்கதோஷம் இருக்கு.
ஒருவேளை எப்பொழுதாவது ஏதாவது பிரச்சனையின் அனுசாரமாக அல்லது யாராவது உறவினரின் அன்பிற்கு வசமாகி அன்ன தோஷத்தில் வந்துவிட்டால் அந்த அன்னம் கூட தன்னுடைய மனதில் தொடர்பின் நிறத்தை பூசிடும். ஆகையினால இதிலிருந்தும் தன்னை பாதுகாக்கணும். கர்மத்தின் தொடர்பும் இருக்குது. ஆகையினால இதிலிருந்தும் தன்னை காப்பாற்றணும். அப்பொழுதே மதிப்போடு தேர்ச்சி பெற்றவங்களாக ஆவீங்க. தீய சகவாசத்தின் தேர்வில் தேர்ச்சி பெற்றுட்டீங்க அப்படின்னா சமீபத்தில் வர முடியும் அப்படின்னு புரிஞ்சிக்கிங்க. ஒருவேளை தீய சகவாசத்தில் வந்துவிட்டால் தூரமாக விலகி விடுவீங்க. பிறகு நிராகார வதனத்தில் இப்போதைய சங்கமயுகத்தில் வருங்காலத்திலும் அருகில் இருக்க முடியாது. ஒரு தீய சகவாசம் மூன்று உலகங்களிலிருந்தும் தூரமாக விலக்கிடும். தீய சகவாசத்திலிருந்து தப்பிப்பதனால மூன்று உலகங்களில் மூன்று காலங்களில் தந்தையினுடைய அருகாமையில் இருப்பதற்கான பாக்கியத்தை பிராப்தியாக அடைய முடியும். இந்த குழுவை பாப்தாதா அன்னப்பறவைகளுடைய குழு அப்படின்னு சொல்கிறாங்க. அன்னப்பறவைகளின் சொரூபமே தூய்மையாகும் மற்றும் காரியமோ எப்பொழுதும் குணங்கள் என்ற முத்துக்களை மட்டுமே கிரகிப்பாங்க. அவகுணங்கள் என்ற கல்லை ஒரு பொழுதும் புத்தியில் சுவீகாரம் செய்ய மாட்டாங்க. இது அன்னப்பறவைகளின் காரியம். ஆனால் இந்த காரியத்தை பாலனை செய்வதற்காக பாப்தாதாடமிருந்து எப்பொழுதும் கட்டளை கிடைத்து கொண்டு இருக்கின்றது. அது என்ன கட்டளை? இந்த கட்டளையின் ஞாபகார்த்தமாக உங்களுடைய சித்திரமும் உருவாக்கப்பட்டிருக்குது. தீயதை பார்க்க வேண்டாம், தீயதை கேட்க வேண்டாம், தீயதை பேச வேண்டாம், தீயதை சிந்திக்க வேண்டாம். ஒருவேளை இந்த கட்டளையை நினைவில் வைப்பீங்க அப்படின்னா பிறகு உண்மையான அன்னப்பறவையாகி அனைத்து குணங்களின் கடலான தந்தைக்கு அருகில் எப்பொழுதும் அமர்ந்திருப்பீங்க. ஆகையினால தன்னுடைய புத்திக்கு ஞானக்கடல் தந்தையை தவிர வேறு எங்கும் புகலிடம் அளிக்கக்கூடாது. ஏன்னா அன்னப்பறவைகள் தங்கும் இடமே கடல். எனவே தன்னை அன்னப்பறவை என புரிந்து கொண்டு தன்னுடைய உறுதிமொழிகளை பாலனை செய்து கொண்டே இருக்க வேண்டும். புரிந்ததா? முத்து மற்றும் கல் ஆகிய இரண்டையும் பிரித்தெடுக்க கற்றுக்கொண்டீர்களா? கூழாங்கல் எது, ரத்தினம் எது? ஞானம் நிறைந்தவர்கள் ஆகியிருக்கீங்க இல்லையா? இந்த அன்னப்பறவைகள் என்ன அதிசயம் செய்து காண்பிக்க போகிறீங்க அப்படிங்கிறத இப்போ பார்க்கலாம்.
அன்னப்பறவைகளுடைய குழுவானது ஒருவர் விரும்பாமலேயே அவரை தன் பக்கம் கவர்ச்சிக்க வல்லது. ஆகையினால தீய சகவாசத்திலிருந்து தப்பிக்கணும் மற்றும் ஈஸ்வரிய தொடர்பில் இருக்கணும். அநேக தொடர்புகளை விடணும், ஒரு தொடர்பை இணைத்து கொள்ளணும். ஈஸ்வரிய தொடர்பு சரீரத்தால் மட்டும் இருப்பதல்ல, புத்தி மூலமும் ஈஸ்வரிய தொடர்பில் இருக்கணும். புத்தி எப்பொழுதும் ஈஸ்வரிய தொடர்பில் இருக்கணும் மற்றும் ஸ்தூல சம்பந்தங்களிலும் கூட ஈஸ்வரிய தொடர்பு இருக்க வேண்டும். இந்த தொடர்பின் ஆதாரத்தில் அநேக தீய தொடர்புகளில் இருந்து தப்பித்து விடுவீங்க. மாற்றம் மட்டும் செய்யணும். மென்மையா ஹிந்தியில் கோமல், மென்மையை ஹிந்தியில் கோமல் சொல்லுவாங்க. அந்த மென்மையை அதிசயமாக மாற்றணும். அதாவது கமாலாக, ஹிந்தியில் கமால்னு சொல்லுவாங்க, அப்படி மாற்றணும். மென்மையை காட்டக்கூடாது. சமஸ்காரங்களை மாற்றம் செய்வதில் மட்டும் மென்மையானவராக ஆகணும். கர்மத்தில் மென்மையானவராக ஆகக்கூடாது. இதில் சக்தி ரூபமாகணும். ஒருவேளை சக்தி சொரூபத்தின் கவசத்தை சதா அணிந்திருக்கல அப்படின்னா மென்மையானவர்களுக்கு வெகு விரைவாக அம்பு தைத்துவிடும். மென்மையான இடத்தில்தான் அம்பு எய்கிறாங்க. ஆகினால ஒருவேளை சக்தி சொரூபத்தின் கவசத்தை தாரணை செஞ்சீங்க அப்படின்னா சக்தி ரூபம் ஆயிடுவீங்க. பிறகு மாயையின் எந்த அம்பும் தைக்க முடியாது. கர்மத்தில் மென்மையானவராக ஆகக்கூடாது. வளைந்து கொடுப்பதற்கு மட்டும் உண்மையான தங்கம் ஆகணும். அதாவது ரியல் கோல்டாக ஆகணும். முகத்தில், பார்வையில், தோற்றத்தில் மென்மையை கொண்டு வரக்கூடாது. இந்த அனைத்து விஷயங்களையும் நினைவில் வைத்து மதிப்போடு தேர்ச்சி பெற்றவராக ஆகணும். இந்த குழுவில் நடைமுறையில் நிரூபணத்தை காண்பித்து நல்ல குழந்தை ஆகக்கூடிய நம்பிக்கைக்குரிய ரத்தனங்களாக தென்படுறாங்க. ஒவ்வொருவரும் ஒருவரை விட ஒருவர் முன்னேறி செல்லணும். பிறர் முன்னேறுவதை பார்த்து மகிழ்ச்சி அடைந்தால் போதாது. பிறரை பார்த்து கொண்டு மட்டும் இருந்தீங்க அப்படின்னா பக்தர்களாக ஆயிடுவீங்க. பக்தர்கள் பார்த்து பார்த்து அவங்களுடைய குணங்களை பாடுவதில் மட்டும் குஷி அடைகிறாங்க. நீங்கள் பக்தனாகக்கூடாது. நீங்கள் ஞான சொரூபம் மற்றும் யோக யுக்த ஆத்மா மற்றும் யோக சொரூப ஆத்மா ஆகணும். இப்போ தேர்வின் முடிவை பார்க்கலாம். யார் செய்முறை தேர்வில் நிரூபணம் காண்பிப்பாங்களோ அவங்க முதல் எண்ணில் வருவாங்க. யார் யோசித்து கொண்டே இருப்பாங்களோ அவங்களுக்கு ராஜ்ய பாக்கியத்தை கொடுப்பதற்காக தந்தையும் யோசிப்பாங்க. யார் தன்னைத்தானே கொடுக்குறாங்களோ அவங்களுக்கு பாப்தாதாவும் விஸ்வ ராஜ்யத்தின் ராஜ்ய பாக்கியத்தை முதல்ல கொடுப்பாங்க. ஒருவேளை தன்னை கொடுக்கல அப்படின்னா பாப்தாதாவும் விஸ்வத்தின் சிம்மாசனத்தை ஏன் கொடுப்பார்? தன்னைத்தானே ஆஃபர் செஞ்சீங்க அப்படின்னா பரிசு கிடைக்கும். காற்றடைத்த பலூன் ஆகக்கூடாது, அது மிக உயரத்தில் பறக்கும். ஆனால் அல்ப காலத்துக்காக மட்டும் பறக்கும். இங்கே தனக்குள்ள அழிவற்ற சக்தியை நிறைக்கணும். தற்காலிக பிராணவாயுவின் ஆதாரத்தை பெறக்கூடாது. நல்லது. ஓம் சாந்தி. நன்றி பாபா, நன்றி.